Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கான அற்புத பலன்களை சொல்லக்கூடிய வீடியோ. நீங்க பிறக்கும்போது உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் என்னென்னவாக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கிரகங்கள் எது எது, நாம ஏனோ தானோ அப்படின்னு பிறந்துடல, நம்முடைய முன்பிறவிக்கேற்றது மாதிரி அதோடைய தொடர்ச்சி தான் இந்த கலியுகத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம். அதனால நம்ம பிறக்கும்போது எந்த கிரகம் நமக்கு நல்ல விஷயங்களை செய்ய போகுது அப்படிங்கிறத பற்றி நான் முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. துலாம் ராசியில பிறந்தவங்க அரசியல் அல்லது அரசு தொடர்புடைய தொழிலில் ஈடுபடும் வாய்ப்பு அதிகம். அப்படி அரசு அரசியல் ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். போலீஸ் துறை, இராணுவத்துறை, பதிப்பாசிரியர்கள், பத்திரிகை துறை, கவர்மெண்ட் ஸ்கூல், காலேஜ், அதுபோல வக்கீல் துறை, நீதித்துறைங்கிறது, நிதித்துறை, பத்திரிகை துறை, ஓட்டல், இது மாதிரியான தொழிலில் நீங்க ஈடுபட்டால் மிகப்பெரிய அந்தஸ்தினை பெறுவீர்கள். இப்போ நீங்க எந்த தொழிலில் இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு தொழில் இறைவன் வைத்திருக்கிறான். அந்த தொழிலில் ஈடுபடும் போது மட்டும்தான் நம்மளால முன்னேறவே முடியும். இல்லைன்னா பல தடைகள், தோல்விகள் வந்து கொண்டே இருக்கும். அப்ப நமக்கான தொழிலை பார்க்குற நேரத்துல உங்களுடைய முன்னேற்றம், வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அது வரைக்கும் பல தேடல்கள், தோல்விகள், குடும்ப பிரச்சனைகள், நஷ்டங்கள் இதெல்லாம் சந்திச்சே ஆகணும். லாப நஷ்ட கணக்கு பார்த்தாதான் நீங்க எதுலையுமே ஈடுபடுவீங்க. ஆனா அப்படி ஈடுபட்டாலும் அங்கு சில நஷ்டங்கள் ஏற்படும். உங்களுக்கான தொழிலை நீங்க இல்லை அப்படின்னா கூட்டு சேர்ந்து தொழில் செய்யும் போது கூட்டாளிகளால வீண் பிரச்சனை வரும். மற்றவர்களுடைய கைப்பிடித்து கால் பிடித்து முன்னேறுவது உங்களுக்கு பிடிக்காது. தன் சொந்த முயற்சியிலேயே முன்னேற வேண்டும். அதனால தொழில் வியாபாரம் செய்வதற்கு கடன்கள் வாங்க நேரிட்டாலும் கேட்ட இடத்துல உங்களுக்கு உடனே கடன் கிடைக்கும். ஏன்னா நீங்க கடனாளி ஆகணும்ல, அதனால கஷ்டப்படணும்ல. இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப நமக்கு தேவையான தொழிலை, நமக்கு யோகமான கிரகம் எது, அந்த கிரகத்துக்கான பரிகாரங்கள், அந்த கிரகம் நமக்கு என்ன சொல்ல வருது, நமக்கு என்ன வாய்ப்பை கொடுக்குது, நாம எந்த முயற்சி எடுக்கும்போது வெற்றி கிடைக்குது, எதை முயற்சி பண்ணும்போது தோல்வி கிடைக்குது, அதெல்லாம் ஒரு ஞானம் மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப ஈடுபாடு இருக்கணும். கடவுளை மட்டும் தொழுதால் போதாது, நாம செய்யற தொழிலும் கடவுள் தான். இதை உணரும் போது நமக்கான தொழில் நம்மளை தேடி வரும். அன்னைக்கு தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியும். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த தொழில் என்ன, நமக்கு கொடுக்கக்கூடிய தொழில் என்ன, அதை நீங்க தேடிக்கிட்டே இருக்கணும். பல தொழில்கள் இருக்கு, உங்களுக்கான தொழில் யோகங்களை தரக்கூடிய தொழில் பல தொழில்கள் இருந்தாலும் உங்க பிறந்த இடத்துக்கு ஏற்றது மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, இதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்றது மாதிரி உங்களுடைய தொழில் அமைச்சுக்கிறது அது பெரிய விஷயம். துலாம் ராசி நண்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா, மகிழ்ச்சியா, நிம்மதியா வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. எவ்வளவுதான் ஆசையா இருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பல பேர் ஆசைப்படுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆனா சில பேருக்கு நடக்குதே. அதற்கு முன்வினை பலன்கள் தான் சாதகமா இருக்கணும். முன்வினை பலன்கள் அப்படிங்கும்போது நம்முடைய முற்பிறவியிலோ முன்னோர்களோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் போது, நாம நல்ல வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, தானங்கள் செய்து வாழ்ந்திருக்கும் போது இந்த பிறவியில சுகபோக வாழ்க்கையை நம்மளால அனுபவிக்க முடியும். பரம ஏழையாக கஷ்டங்களோடு, துரோகங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு, பிரிவுகளோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு செஞ்சிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்வினை பலன்கள் இல்லாம இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே முடியாது. அந்த கடனை தீர்க்காம இங்க நம்ம சந்தோஷமா கடன் இல்லாம வாழ முடியாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற சொல்லு கேட்பது மாதிரி அந்த முன்ஜென்ம கடன்கள், நம்ம செய்த பாவ வினைகளுக்கேற்ற அந்த கடன்களை நம்ம அடைக்கலைன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இதுதான் காரணம். அதுக்கேற்றது போல நம்ம பிறக்கிற வேலையில எப்படி நம்முடைய முற்பிறவியில எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதனாலதான் இந்த பிறவியில நம்ம நேர்மையா வாழ்வோம், அடுத்தவங்க வயித்துல அடிக்க வேண்டாம், தானம் செய்வோம் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சுக்கிறது சொல்லி சொல்லி நம்முடைய முற்பிறவி பலனுக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற வேலையில கிரக நிலைகள் அமையும். உங்களை கோடீஸ்வரனா வாழ வைக்கணுமா, பிறக்க வைக்கணுமா, அல்லது பிரச்சனைகளுக்கு இடையில் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சு கஷ்டங்களை, நோய்களை, துன்பங்களை, துரோகங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய முற்பிறவிக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற நேரத்துல கிரக நிலைகள் உருவாகும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தர்ற கிரகங்கள் இந்த இடம் தான் மிக முக்கியமானது. என்னதான் நமக்கு கெட்ட கிரகங்கள் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதிர்ஷ்ட கிரகங்கள் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ளாரையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். இது உலக நியதி, யாராலும் மாற்ற முடியாது. யாராவது இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுபோல எவ்வளவு பெரிய கெட்ட கிரகங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், கிரகங்கள் அமைந்தாலும் நமக்குன்னு நாலு நல்லவங்க இல்லாமலா போயிடுவாங்க. அதுபோல நம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எது? இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடமும் ஐந்தாம் வீட்டோனும் ஐந்தாம் வீட்டு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவக்கிரகங்கள்ல முதல் சுப கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அவன் கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களாக, செல்வந்தர்களாக, யாராலையும் அழிக்க முடியாத வீரர்களாக, பெரிய சகாப்தமாக அவர்கள் வாழ்க்கை உருவாகும், ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்ற சாஸ்திரம். அதாவது ஐந்தாம் இடம். அது மட்டும் இல்லாம திரிகோண ஸ்தானங்களாகிய ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா மழை கேள்விப்பட்டிருப்பீங்களா? மழை அது போல பணமழை பெய்யும் யோகங்கள். திடீர்னு நீங்க கோடீஸ்வரனா ஆவீங்க, திடீர்னு புகழ் பெறுவீங்க, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடமும் திரிகோணஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடமும். இன்னொரு விஷயங்க, இப்ப புரியுதுங்களா நம்ம வாழ்க்கை எது சம்பந்தப்பட்டது? இதைத்தான் எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றது. எது சம்பந்தப்பட்டது? இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது. இயற்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதுதான் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதனால என்னதான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஜோசியத்தை நம்ப மாட்டேன், என்னுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இயற்கை, பிரபஞ்சம், முற்பிறவி, அதனுடைய கர்ம வினைகள், அது இல்லாம ஒரு மனுஷனால் பொறுக்கவும் முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது, நிம்மதியா கூட சாகவும் முடியாது. அதனால ஆன்மீகமும் இயற்கையும் அறிவியலும் மிக மிக முக்கியம். எல்லாமே கலந்துருக்கிறது தான் உலகம். ஆன்மீகம் இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த அறிவியலாளர்கள். அறிவியல் தான் இருக்கு, ஆன்மீகங்கிறதே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஒரு சின்ன கேள்வி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி. ஏப்பா உயிரை நீ எடுத்து காட்டுப்பா, உடம்புல இருந்து உயிரை நீ ஆதாரமா காட்டு, அதை நான் பார்க்கணும். உன் அறிவியலால அதை நிரூபிக்க முடியுமா? உயிர் இங்கதான் இருக்கு, உயிர் இங்கதான் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தெரியுது உயிர், சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இல்ல? அதைத்தான்ப்பா சொல்றோம். ஆன்மீகமும் அப்படிதான். நமது உயிரை எப்படி நம்மளால பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, உணர உணரத்தான் முடியும். அது போலத்தான் இந்த ஆன்மீகமும். உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஆன்மீகம்னா என்னன்னு. இந்த ஆன்மீக பலம் மட்டும் நல்ல கிரகத்தோடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியமான பிறப்பு இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அதுபோல என்னதான் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஆன்மீக பலத்தால் அற்புதமான கிரகங்களாக மாற்ற முடியும். அப்ப அந்த தெய்வீக உணர்வும் உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற உயர்ந்த குணமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஒரு உயிர். அப்ப எதையோ இந்த உலகத்துல நீங்க சாதித்தே ஆக வேண்டும். இந்த கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உயிர் அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உழைப்பு முக்கியமோ அதுபோல ஆன்மீகமும் முக்கியம். இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து ஓரளவுக்கு புரிந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது புரியும். நம்ம வீட்டுல இது இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களில் கஷ்டங்களில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விஷயங்களுக்கு உண்டு. இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சுத்திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். அதனால துலாம் ராசி நண்பர்களுக்கு எந்த கிரகம் யோக கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் தான் முதல் தர யோகக்காரகன். உங்களுக்கு அவர் பல தொழில்களை, பல யோகங்களை, பல அதிர்ஷ்டங்களை கொடுக்க முயற்சி செய்வார். அதை நீங்கள் புரிந்து கொண்டு அடைய முயற்சிக்க வேணும். சனி பகவான் வலுத்து அவரது தசை புத்தி அந்தரங்கள் நடைபெறும் போது யோக பாக்கியங்களை உங்களால் பெற முடியும். சனி மாதிரி கொடுக்கிறவங்க யாருமே இல்லை அப்படிம்பாங்க. சனி மிகப்பெரிய கிரகம். துலாம் ராசி நண்பர்களுக்கு அடுத்த பாலினத்தவர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் இருக்கு, மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். நம்பிக்கையான துணையை தேர்ந்தெடுப்பது அவசியம். அது நண்பர்களோ அல்லது காதலன் காதலியோ அல்லது கணவன் மனைவியாகவோ அடுத்த பாலினத்தவர்கள் மிகப்பெரிய யோகமாக இருப்பார்கள். உங்களுடைய ரசனையான பேச்சு, புன்னகை, கண்கள், மூக்கு என ஒவ்வொரு பாகத்தையும் ரசித்து காதலிக்கக்கூடிய துணையை தேர்ந்தெடுங்கள். அப்படி கிடைச்சிட்டாங்கன்னா விட்டுறாதீங்க. தூக்குடா அந்த தங்கத்தை அப்படின்னு தூக்கிட்டு வந்துருங்க. உடனே பெற்றவங்கள்ட்ட பேசி கல்யாணத்தை முடிச்சுக்கிங்க. யோகமானவர்கள், அதாவது நான் சொல்ற விஷயத்தை புரிஞ்சுங்க, நீங்கள் தேடுபவர்களை விட உங்களை தேடி வரும் துணையை தூக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு யோகமான அமைப்பு. அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய முன்னேற்றம் உங்களுடைய துணைகிட்ட தான் இருக்கு அந்த முன்னேற்றம். அதுபோல துலாம் ராசி நண்பர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ரொம்ப அனுபவிப்பீங்க, அனுபவிச்சு அனுபவிச்சு வாழ்வீங்க, சந்தோஷமா இருப்பீங்க குடும்பத்துல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனின் அதிபதி காதலை உற்சாகப்படுத்துவார், துணையை உற்சாகப்படுத்துவார், தாம்பத்திய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவார். அப்ப துணையின் பேச்சை கேட்டு நடப்பதே உங்களுக்கு நல்லது. அப்பதான் நல்லது நடக்கும். எதை சொன்னாலும் தட்டாதீங்க, ஏன்னா நம்ம கெடுதலுக்கு சொல்ல மாட்டாங்க. முயற்சி பண்ணுங்க. நீங்க பயங்கரமா குழம்பி போயிருக்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை அவங்ககிட்ட இருந்து வரும், அதை பிடிச்சிக்கிங்க. ஏதாவது ஒரு வார்த்தை வந்தாலும் அதை பற்றி சிந்திச்சு பாருங்க. சிந்தித்து உங்களுக்கு ஏதோ ஒன்று பட்டது அப்படின்னா அது மிகப்பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையால எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுபோல கணவன் மனைவியின் ஆலோசனையை கேட்டால் உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும், மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனா இரண்டு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில. அதே நேரத்துல நீங்கள் காதலிச்சிங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தோல்வி ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்து திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதாரம் அருமையா இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. பணம் ஒரு நல்ல வருமானம் உங்களுக்கு உண்டாகும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வருமானம் அதிகரிக்கும். பண விஷயங்களில் தாராளமாக செலவு செய்வீர்கள். செலவுகளை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டீர்கள். ஆடம்பரமா வாழணும், பந்தாவா வாழணும், நம்முடைய வளர்ச்சி இந்த உலகமே பார்த்து வியந்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். பணம் கேட்டா உடனே கொடுப்பீங்க. யார் பணம் கேட்டாலும் உடனே கொடுப்பீங்க. உதவிக்குன்னு கேட்டாலும் சரி, கடனா கேட்டாலும் சரி, உடனே கொடுக்கக்கூடிய மனம் உள்ளவர்கள். திருமணத்துக்கு அப்புறம் வண்டி, வாகனம், பங்களா, வீடு இதெல்லாம் அமையும். எப்பொழுதுமே வசதியான வீட்டில் வாழ நீங்க முயற்சி பண்ணுவீங்க. அதுபோல எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்ப பணம் இல்லை, பிரச்சனையா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, நஷ்டமா இருக்கு, கடன் பிரச்சனை அதிகரிச்சு போச்சு, ஒரு நிம்மதி இல்லை, பெரும் குழப்பத்துல இருக்கும். இந்த காலகட்டத்துல என்ன செய்யறது அப்படிங்கிற பெரிய கேள்வி உங்கள்கிட்ட இருக்கும். சனி பகவான் தான் உங்களை எல்லா விஷயத்திலிருந்தும் தூக்கி விடுவார். அவர் தான் முதல் தர யோகக்காரகர். நேர்மையா ஒரு தொழிலை யோசிங்க. சனி பகவான் அப்படின்னா நேர்மை தான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யற தொழிலா தேர்ந்தெடுங்க. முதல்ல அந்த கோவில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க சனி பகவான்கிட்ட. நவக்கிரக கோவிலுக்கு போங்க, சனி பகவானை வணங்குங்கள். வீட்டுல சனிக்கிழமை விரதம் இருங்க. எப்பொழுதுமே வீட்டு பூஜை அறையில் சனி பகவானை நினைக்காம போகாதீங்க. குலதெய்வத்தை எப்படி நம்ம நினைச்சுக்கிறோமோ அதுபோல சிவன், பார்வதி, கணபதி, முருகன், உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களாக இருக்கிற எந்த தெய்வத்தை நினைத்தாலும் நீங்க சனி பகவானை கண்டிப்பா நினைச்சுதான் முடிக்கணும். அதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அவர் காலடியில நீங்க விழுந்துட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றி கன்ஃபார்ம் செய்யப்பட்டது. கன்ஃபார்மா நீங்க வெற்றி அடைவீங்க. அடுத்தது சூரியன், செவ்வாய், குரு, இவங்கள்ட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். கொஞ்சம் சோதனைகளையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடியவர்கள், கொடுக்கக்கூடிய கிரகம் அது. அப்ப குறிப்பிட்ட காலத்துல இந்த கிரகத்துக்கு, அதாவது உங்களுக்கு சோதனையான காலகட்டம் வருதா, கடன் பிரச்சனை ஓவரா இருக்கா, குடும்பத்துல பிரச்சனைகள் ஓவரா இருக்கா, தொழில நஷ்டம் வருதா, இல்ல வேலையை விட்டு நாம வெளியில டக்குன்னு வரீங்களா, வேலையே கிடைக்காம இருக்கா, அப்ப நீங்க செய்ய வேண்டிய விஷயம் சூரியன், செவ்வாய், குரு இவர்களுக்கு பரிகாரங்கள் செய்வது ரொம்ப அவசியம். ஏன்னா இவர்களெல்லாம் நீங்க நினைக்கலாம், நாங்க யாருக்கும் துரோகம் செய்யல, யாருக்கும் கெடுதல் செய்யல, அப்புறம் ஏன் எங்களுக்கு இப்படி நடக்குது? இந்த பிறவி அப்படிங்கிறத விட்ட குறை, போன ஜென்மத்துல தொடர்ச்சி தான் இந்த பிறவி. அப்ப போன ஜென்மத்துல என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு இப்ப தெரியுமா? இப்ப உங்க மனசுக்கு அது புரியுமா? புரியாது. தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை நம்ம செஞ்சிருக்கலாம். அந்த பாவத்துக்கான தண்டனையை அனுபவிக்காம நம்ம இறந்திருக்கலாம். அப்ப அந்த காலகட்டத்தில் நம்ம பிறக்கும்போது அந்த முன்ஜென்ம வினைகள் நல்லதோ கெட்டதோ அதை அனுபவிச்சு தான் ஆக வேண்டும். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அதனாலதான் காரணமே இல்லாம நம்ம பல கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் இந்த காலகட்டத்தில். ரொம்ப நல்லவர்களா இருப்பீங்க, நேர்மையானவர்களா இருப்பீங்க, நியாயமானவர்களா இருப்பீங்க, நாலு பேருக்கு நல்லா உதவி செய்வீங்க, சந்தோஷமா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் எல்லாம் முற்பிறவி தான். நல்லது செய்றீங்க, சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறீங்க, அல்லது நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். முற்பிறவியில பண்ண தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்கான பரிகாரங்களை இப்ப செய்றீங்க அப்படின்னு அர்த்தம். இதை ஆத்மார்த்தமா புரிஞ்சுக்கணும். சும்மா ஏட்டிக்கு போட்டிக்கு நான்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் சும்மா முற்பிறவி முன்ஜென்மம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா, இதெல்லாம் உண்மைங்க, நம்புங்க. நீங்க முற்பிறவில எந்த ராசியில இறந்தீங்களோ அதே ராசியில இப்ப பிறந்திருப்பீங்க. அதுதான் தொடர்ச்சிங்கிறது. அதனால எதுக்குமே கவலைப்படாம நேர்மையா இருந்தீங்கன்னா அப்படியே இருங்க, நல்லா உழைச்சிங்கன்னா அப்படியே உழைங்க, நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்களா செஞ்சுக்கிட்டே இருங்க. சனி பகவானுக்கு பரிகாரங்கள் செய்யறது மாதிரி இந்த நவக்கிரகங்களுக்கும், இந்த சூரியன், செவ்வாய், குரு இந்த கிரகங்களுக்கும் நீங்க பரிகாரங்கள் செய்யுங்க. ஏன்னா சோதனைகளையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு முற்ஜென்ம வினைகளுக்கான பலாபலன்களை, தண்டனைகளை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள். பரிகாரங்கள் செய்யும் போது சுத்தமா நமக்கு எந்த பாவங்களும் இருக்காது, போயிடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, குறையும். அதான் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும், தீர்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப அனுபவிங்க, கஷ்டப்படுங்க, நவக்கிரக கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. அப்ப சூரியனார் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப அவசியம். தஞ்சாவூர் மாவட்டத்துல ஆடுதுறை அப்படிங்கிற இடத்துல அந்த ஊருக்கு அருகில் இருக்கிறது இந்த நவக்கிரக கோவில். இங்க மட்டும்தான் சூரிய பகவான் முக்கிய கடவுளா காட்சி அளிக்கிறார். அதனால அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல இந்த சூரிய பகவானின் காயத்ரி மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. ரொம்ப முக்கியமான மந்திரம் இது. நம்பிக்கை இருப்பவர்கள் மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் அவ்வளவு சக்தி இருக்கிறது. மந்திரத்தை வச்சுதான் பல முனிவர்கள் ஞான சக்தியை அடைந்தார்கள். ஞானத்தால் அந்த உலகத்தையே பார்த்துருக்காங்க, நம்ம வாழ்க்கையை எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மை. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம் சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரம். அதுபோல குரு பகவான் ஆறாம் வீடாக வர்றதுனால பெரிய அளவுல கடன்களும் செலவுகளும் துலாம் ராசி நண்பர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கேட்ட இடத்துல பணம் கிடைச்சிருமே, கடன் கிடைச்சிருமே. அதனால என்னன்னா அதை வாங்கியே நீங்க செலவை பார்த்துக்கிட்டே வருவீங்க. ஒரு உழைக்கணும், ஒரு வாழ்க்கையில பெரிய வேலைக்கு போகணும், பெரிய தொழில் செய்யணும், முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் குறைவா இருக்கும். அதுல வந்து கொஞ்சம் சோர்வா இருப்பீங்க. அப்ப அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குற வாய்ப்புகள் வரும். அந்த கடனும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கடன் அப்புறம் அதிகமாயிட்டே வரும். அதனாலதான் இன்னைக்கு பெரும் பிரச்சனைகளை நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வங்கியெல்லாம் பெரிய கடன் வாங்க சந்தர்ப்பம் அமையும். உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து பணம் கொட்டுதோ தெரியலையே, எல்லாம் அள்ளி கொடுக்குறாங்களே அப்படின்னு பொறாமப்படுவாங்க பக்கத்துல இருக்கிறவங்க. அந்த அளவுக்கு கடன் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல பண விஷயத்துல ஜாமீன் கையெழுத்து போடுறது, அல்லது அடுத்தவங்கள்ட்ட பணம் வாங்கி தர்றது, இதெல்லாம் உங்களுக்கு துன்பத்தையும் வருத்தத்தையும் அதிகமாக கொடுக்கும். இது மாதிரிலாம் செய்யாதீங்க. செய்த வரைக்கும் போதும். ஒரு முடிவு கட்டிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு நீங்க தயாராகுங்க. கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் தேவை. அதுபோல துலாம் ராசி நண்பர்களுக்கு பத்தாவது ராசியாக கடக ராசி வருகிறது. அப்ப கடல், உப்பு, நீர், திரவம் சம்பந்தமான துறைகளில் வேலை மற்றும் தொழில் இருந்தா ரொம்ப லாபத்தை தரும். அது மட்டும் இல்ல, ஆறாம் வீடாக குரு பகவான் வருகிறார். அப்ப குரு சார்ந்த வேலை அமைய வாய்ப்புகள் அதிகம், முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். அப்ப என்னென்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் வேலை, பள்ளி கல்லூரி, பல்கலைக்கழகங்கள்ல வேலை, நீதித்துறை, நிதித்துறை, வங்கி, இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங், வியாபார தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இது மாதிரியான துறைகளில் வேலை செய்யறது ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான கிளிக்காகும் போது அதை விட்டுறாதீங்க, அடிச்சு தூக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கலாம். நம்ம சொன்ன இந்த பரிகாரத்தெல்லாம் அலட்சியப்படுத்துனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை உங்க கையில. இந்த பிரபஞ்சத்தை பார்த்து முனிவர்கள் எழுதி கொடுத்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை பயன்படுத்தி கொள்றது உங்க கையில. துலாம் ராசிக்கு ஏழாவது ராசியாக செவ்வாய் வீடு வருது. அப்ப செவ்வாய் சம்பந்தமான தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மெக்கானிக் தொழில்கள், சுய தொழில்கள், வியாபாரம், ஏதாவது ஒரு வியாபாரம், இது மாதிரி அமையும் போது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களால் அடைய முடியும். சில நேரத்துல வியாபாரத்துல ரொம்ப நஷ்டம் வந்துகிட்டே இருக்கா, கஷ்டமா இருக்கா, கடன் அதிகமாயிட்டு இருக்கா வியாபாரத்துல அப்படின்னா இந்த சத்யநாராயண பூஜை செய்யுங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வாழ்க்கையில செல்வத்தையும் சந்தோஷத்தையும் உயர்வையும் அடையணும் அப்படின்னா பௌர்ணமி தோறும் சத்யநாராயணனை நினைச்சு இந்த பூஜை செய்யுங்க. இந்த மந்திரத்தை மனப்பாடம் சொல்லி வச்சுங்க. ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்க ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும். என்னைக்கு ஒரு லட்சத்தி எட்டு முறை வருதோ அந்த மந்திரத்துக்கான சக்தி ஆரம்பிக்கும். அப்ப அனைத்து செல்வங்களும் அனைத்து சந்தோஷங்களும் உங்க குடும்பத்துல வந்து சேரும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுக்ராய நம, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுக்ராய நம, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுக்ராய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி சத்யநாராயணனை வணங்குங்க, பூஜை செய்யுங்க. பூஜைனா பெரிய ஜாமான்கள்லாம் நிறையா வாங்கி அதெல்லாம் இல்லை. நம்ம சொன்ன அந்த ஏழு பொருட்கள், தீப தூபம், பஞ்சதீப எண்ணெய், இல்லைன்னா நெய், ஒரு விளக்குல தீபம் ஏற்றி சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் ஏற்றுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு வச்சு பச்சை கற்பூரத்தை வச்சு இப்படி பூஜை செஞ்சால் மட்டும் போதும். பெரிய அளவில் பூஜை செய்யணுங்கிற அவசியமே இல்லை. கடவுளை நினைத்து வழிபட இந்த பூஜையே போதும். இது போல செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில சத்யநாராயணன் ஏற்படுத்துவார். அதுபோல கடவுள் உங்க பக்கம் இருக்காரா, கடவுளால் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீர்களா, இல்லை ஏனோ தானோன்னு பிறந்துட்டோமா அப்படின்னு உங்களுக்கு உள்ளுணர்வு அடிக்கடி சொல்லும், இன்னும் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்து. அப்ப நீங்க கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா அப்படின்னு தெரியணும்னா இந்த விஷயம்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குதான்னு பாருங்க. தூக்கத்தில் உங்களுக்கு கனவுகள் வரும், அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். அந்த கனவு வந்து சில சமயத்துல நடக்கும், அடுத்தடுத்தது நடந்திருக்கா அப்படின்னு பாருங்க. சில கோவில் சாமி முகம் வரும், சில சின்னங்கள், சூலம், வேல், இது மாதிரியான சின்னங்கள் அடிக்கடி உங்க கனவுல வரும். இது போல கனவுகள்லாம் வந்தது அப்படின்னா இறை சக்தி உங்களிடம் ஏதோ ஒன்றை சொல்ல முயற்சி செய்கிறது அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அப்ப கடவுளின் உயர்ந்த நோக்கத்துக்காக நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு பல வழிகளில் நன்மை கிடைக்கும். அதனால கனவுகளின் மூலம் அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை உணர்த்த விரும்புகிறார் கடவுள் அப்படின்னு புரிஞ்சுங்க. கனவுகள் தான் உங்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயம். எந்த கனவாக இருந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் அதை பற்றின ஆராய்ச்சிகள், எல்லாத்துக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. சில சாமி சம்பந்தமாக ஏதாவது கனவுல வந்ததுன்னா அதை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. வயதானவர்கள்ட்ட தெரிஞ்சுங்க இது என்ன காரணம் அப்படின்னு. அதுபோல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அனைவர்கிட்டையும் அன்பு ஏற்படுதா? அறிமுகம் இல்லாத யாரோ ஒருவர் அவர்கிட்ட அன்பு கனிவு ஏற்படுகிறதா? மற்றவர்களுக்கு நீங்க உதவ மனசு வருதா? மற்றவர்களுடைய மனவேதனை உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துதா? அவர்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா உங்களுக்கு அமைதியா இருக்கிற மாதிரி தோணுதா? இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப உங்களையும் கடவுள் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பயந்து நம்ம நேர்மையா நல்லபடியா இருக்கணும், உண்மையா உழைக்கணும், எந்த ஒரு கஷ்டத்தையும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அதற்கான தீர்வை கண்டுபிடிச்சு சரி பண்ணணும் அப்படிங்கிறதா உங்களுடைய முதல் வேலையாக இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தையும் மகனும் மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல கல்லு. அப்ப குதிரையில இருந்து தவறி விழுந்துட்டாப்புல பையன். விழுந்த உடனே ஐயோ அப்படின்னு அந்த பையன் அலறிட்டான். அது உடனே மலையில அங்க இருக்கிற மலைகள்ல பிரதிபலிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு எதிரொலிச்சிருக்கு. அப்ப அந்த மலையெல்லாம் நம்மளை கேலி பண்ணுது அப்படின்னு அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு வேகமா ஆத்திரமா கத்துருக்கான். அந்த சொல்லும் அந்த மலையில பிரதிபலிச்சு உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு இவனுக்கே கேக்குது. மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கத்துறான். மறுபடியும் அந்த மலையில இருந்து மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. உடனே ஒரு கல்லை எடுக்கிறான், அந்த மலையை நோக்கி வீசுறான். அந்த பையனுடைய குழந்தை தனத்தையும் அறியாமையையும் அதனால ஏற்பட்ட கோபத்தையும் உணர்ந்துகிட்ட அந்த தந்தை, மகனே நான் நல்லவன் அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்பா சொல்றாரே அப்படின்னு கத்துறான், நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. அதையும் அந்த மலை அழகாக எதிரொலிக்குது, நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. மறுபடியும் சொல்றார் அப்பா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறார். மகனும் அப்படியே கத்துறான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதே வார்த்தை அங்கிருந்து வருது. அழகா சொல்லுது மலை அந்த வார்த்தையை. அப்பதான் அந்த சிறுவனுக்கு புரியுது, மலையில எதிரொலிக்கிறது மலையின் குரல்கள் அல்ல, நம்முடைய மனதின் குரல், நம்முடைய குரல் அப்படின்னு. அப்பதான் தந்தை சொல்றார், மகனே எண்ணங்களே வாழ்க்கை, நம்முடைய செயல்களே வாழ்க்கை. உன்னுடைய மனம் சிரித்தால் அந்த வாழ்க்கையும் சிரிக்கும், இந்த உலகம் சிரிக்கும். உன் மனம் அழுதால், கோபப்பட்டால், பொறாமைப்பட்டால், வஞ்சகம் நினைத்தால் உனக்கும் அது நடக்கும். இந்த உலகமே கண்ணீர் காடாக காட்சியளிக்கும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உனக்கும் நடக்கும். இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தந்தை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவர்கள் காரணம் இல்ல. நம்ம கிட்டே இருந்து என்ன செயல் வெளிப்படுதோ, என்ன வார்த்தைகள் வெளிப்படுதோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நல்ல விஷயங்கள் பேசினாலும் கெட்ட விஷயங்கள் பேசினாலும் அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உண்மையை அந்த சிறு வயது பையன் புரிந்து கொண்டான். இதைத்தான் என் அன்பு நண்பர்களே உங்களுக்கும் நம்ம சொல்ல வரோம். எதுவாக நம்ம வாழ்க்கையில வாழ்றோமோ அதுவாகத்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நேர்மையா, ஆன்மீக பயணத்தோடு, தைரியமா அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அதை விட ஒரு அமைதியான சொர்க்கமான ஒரு வாழ்வு யாருக்குமே அமையாது. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய கோடிகளையும் உங்களால அடைய முடியும். அதனால என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எண்ணங்களை நம்ம உயர்ந்து வச்சுக்கணும், உயர்வா வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், வாழ்க்கையில நல்லா இருப்போம். அதுக்குதான் சொல்றது, யாருமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க, பெருசா ஆசைப்படுங்க, எண்ணங்களை உயர்ந்த எண்ணமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது இதுக்குதான் பெரிய பெரிய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதைத்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம், கஷ்டங்கள், துரோகங்கள், சவால்கள் இதெல்லாம் உண்டு. இது இல்லாம வாழ்க்கை கடந்து போகவே முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஆனா எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்க மேலே வரீங்க, ஜெயிச்சு வென்று வரீங்க, ஏழை குடும்பத்துல பிறந்து கோடீஸ்வரனாக மாறுறீங்க, எல்லா செல்வங்களையும் பெறுகிறீர்கள் அப்படின்னா எத்தனை தோல்விகள் தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து இன்னும் அதிகமான பலத்துடன் நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கொண்டே வாருங்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். அப்படி முன்னேறிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவர். இந்த புகழையும் செல்வங்களையும் சொர்க்கத்தையும் இந்த பூமியிலேயே அனுபவிக்கக்கூடிய தகுதியானவர் நீங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது இந்த உலகம் ஒரு நாள் சொல்லும், நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.